மெல்லமா பேசுறேங்கிறதையும் எதுக்கடி இப்படி கத்திட்டு பேசுற என்ன வேறு எப்படி பேசுறது ஏய் மெதுவாக பேச பார்ப்போம் என்னத்தை பேசணும் சவுண்டை கொறை ம் என்னத்தை பேசணும் இன்னும் கொறை என்னத்த பேசணும் ஆ இப்படியே பேசு இது நல்லது இதுக்கு நான் பேச முடியுமே போயிடுவானே தாராளமாக அருதி இந்த குடும்பத்துக்கு நல்லதோ இல்லையோ என் காதுக்கு ரொம்ப நல்லது அழோனோ கூட்டிட்டு வந்து பொண்ணு மாதிரி பார்த்து சொல்லிட்டு என்ன பாடம் இருக்கான். முதல்ல இத கொட்டி மதன் கிட்ட பேசி ஒரு முடியை கட்டிட்டே வந்துதான். ஹே என்ன? பேசிட்டு இருக்கேன். நின்ன கணவ கண்டுட்டிருக்கயா? இல்லதே. அப்படியே மெல்லமா ஓ ஆ மெல்லமா பேசிட்டு பார்க்கலாம். சொல்லிட்டு போறா சோ பாரு வெற்றிவேல் முருகர் கரோஹரா அரோஹரா ஓ வெற்றிவேல் முருகர் அரோஹரா அரோஹரா இப்படி பேசினா எங்க இருந்து முருகர் காதல விழுந்து உம் உம் கா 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 ஏய் கா கா கா

என்ன போனா தெரியல போனா பண்ணி பாப்போம் அய்யோ அம்மா அர்ஜனா அய்யோ ஆ என்ன வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஃபோன் பண்ணுது ஹலோ அத்தை ஹலோ அத்தை கேக்குதா அர்ச்சனா கீழே விழுந்துட்டேண்டி வேகமா தயிர தேய்துட்டு வாடி கீழே

நீங்க தானே தூங்க காது வலிக்கும்னு சொல்றீங்க அத அமைதியா பேசுற ஐயோ கடவுளே எனக்கு இடுப்பு வலி உசுறு போகுதுடி அந்த தைலத்தை குறி இந்த பாரு என் கால உடைய உசுறு ரொம்ப முக்கியம் இனிமே சத்தமாவே பேசுடி ஓகே ஐயோ அம்மா என் காதும் போச்சே இப்படியா கத்துவோம்